எல்லாம் வல்ல எல்லாமுமான ஏக பரம்பொருள் ஐயா ஆதிநாராயண வைகுண்டர் அருளாட்சி செய்து வருகின்ற நெல்லை மாவட்டம் வாகைக்குளம் வாகைபதியில் திருக்கல்யாண திருஏடு வாசிப்பு ஞாயிற்றுக்கிழமை. நிகழ்ச்சி நிரல்: அதிகாலை 4:30 மணி அளவில் திருநடை திறந்து ஐயாவுக்கு சிறப்பு பணிவிடைகள் செய்து சங்கநாதம் முழங்கி உகம்பெருக்குதல். காலை 6 மணி முதல் 8 மணி வரை பள்ளியறை அலங்கார பணிவிடை பால் வைத்தல். மதியம் 12 மணி உச்சி படிப்பு அன்னபால் கஞ்சி தர்மம். இரவு 7 மணிக்கு ஐயாவுக்கு அன்னம் நியமித்தல். இரவு 8 மணிக்கு திருக்கல்யாண அன்ன தர்மம். இரவு 10 மணிக்கு அலங்கார மணி மண்டபத்தில் இந்திர வாகன மணமேடையில் ஐயா ஆதிநாராயண வைகுண்டர் அன்பர்கள் அழைக்க அன்பாய் வந்து அமர்தல். பின் அன்பர்கள் கொண்டு வந்த ஆண்ட பண்டம் அத்தனையும் அன்பாக வைத்து அழகிய குத்துமணி விளக்குகளை அலங்காரமாய் நியமித்து திருக்கல்யாண திருஏடு வாசித்தல். சங்குமணி செண்டை முழங்க பெண்கள் குரவையிட வான வேடிக்கையோடு ஐயா ஆதிநாராயணருக்கும் அம்மை சப்த மாதர்களுக்கும் இகனை திருக்கல்யாணம் இனிதே நிறைவேறி கன்னிமாரை கைப்பிடித்த மாயவனார் அம்மை அப்பனாக காமதேனு வாகனத்தில் கனிவான தெருவீதி வலம் வந்து காட்சி தந்து பதிமுன் அமர்ந்து தர்மம் நிறைவேற்றித் தருதல். அன்பரெல்லாம் வாருங்கள், வணங்குங்கள், அம்மை அப்பனின் அருளாட்சி பெறுங்கள். ஐயா உண்டு.